ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை ஓரமாக அழகாக அமைந்திருக்கு அலைமகளான திருமகளின் கோவில். லக்ஷ்மி தாயாரின் பிரதான 8 ரூபங்கள் அங்கே அமைக்க பெற்றிருக்கு. முதல்ல கோவிலுள்ள நுழைஞ்ச உடனே நாம் லக்ஷ்மி தாயார் மற்றும் பெருமாளை அழகாக தரிசனம் செய்துவிட்டு முதல் தளத்திற்கு ஏறுவோம். அங்கே கஜலட்சுமி தாயார் அமைய பெற்றிருக்காங்க. இந்த கோவிலின் வடிவமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு தாயாரையும் விட்டு விடாமல் எல்லோரையும் தரிசிக்கும் வண்ணம் இவங்க இந்த கோவிலை ஏற்படுத்தியிருக்காங்க. தலங்கள் இங்கே 1, 2 என்று அமைய பெற்றிருக்கு. மற்றும் இது தென்னிந்திய கட்டிடக்கலையில இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. 1976ஆம் ஆண்டு இந்த கோவில் நிறைவு பெற்றிருக்கு. இந்த கோவிலின் உயரம் சுமார் 46 மீட்டர், அதாவது 151 அடி உயரமாகும். காஞ்சி மடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சங்கர சேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளோட விருப்பத்தினால் இந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சாங்க. ஸ்ரீ முக்கூர் ஸ்ரீனிவாச வரதாச்சாரியர், அதாவது காஞ்சி பெரியவரின் மிகவும் விருப்பமான ஒருவர். அவர் சொல்லும் செயல்கள் அனைத்தையுமே தட்டாமல் செய்யக்கூடிய ஒருவர். அவருடைய விருப்பத்தினால மற்றும் பொதுமக்களின் பங்கேற்பினால 1974ஆம் ஆண்டு இந்த கோவிலுக்கு அடித்தளமிட்டார்கள். பிறகு ஏப்ரல் 5, 1976ஆம் ஆண்டு அகோபில மடம் 44வது குரு வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகன் சுவாமிகள் முன்னிலையில நடைபெற்றது சிறப்பாக கோவிலின் கும்பாபிஷேகம். வைணவம் மற்றும் சைவம் இந்த இரண்டு மடங்களுமே சம்பந்தப்பட்டு இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இதே போல ஒரு சிறப்பு தகவலை உங்களுக்கு சொல்லவா? லக்ஷ்மி தாயாருக்கு விபூதி என்றால் மிகவும் இஷ்டம். அதனால அவர்களுக்கு விபூதி அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்பானது. அது மட்டும் இல்லாமல் தாயாருக்கு வெள்ளிக்கிழமைகளில் வில்வத்தினால் அர்ச்சனை செய்வது இப்பொழுதும் பல பெருமாள் கோயில்களில் நடைமுறையில இருக்கு. 2012ஆம் ஆண்டு 7 மில்லியன் ரூபாய் செலவில் கோவில் திரும்பவும் புதுப்பிக்கப்பட்டது. ஜூர்ணோதாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் மேலும் 1.6 மில்லியன் செலவில் செய்யப்பட்டது. 5.5 அடி உயர கலசம் 32 கலசங்கள் அமைத்து கருவறையில் தங்க முலாம் பூசுதல் இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றது. இப்பொழுதும் தாயார் சன்னதியில் அன்னதானமும் வழங்கப்பெற்று வருகிறது.
இதுவே கோவிலின் தல வரலாறாகும். இப்போ நாம அஷ்டலக்ஷ்மிகளின் ரூபங்கள் மக்கள் எதில் சிறப்பாக அருள் பாலிக்கிறாங்க என்பதனை பார்க்கலாம். முதலில் ஆதிலக்ஷ்மி. இவருக்கு மற்றொரு பெயர் முந்து திரு. பிருகு முனிவரின் மகளாக அவதரித்தார் மகாலட்சுமி தாயார். பிறகு இவரின் பழமையான ஒரு வடிவ தோற்றமே இந்த ஆதிலக்ஷ்மி ஆகும். இவருக்கு இன்னொரு பெயர் ரமாலக்ஷ்மி என்றும் அழைப்பார்கள். ரமா என்றால் லக்ஷ்மி தாயார், உமா என்றால் பார்வதி தாயார். இவரது தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் 4 கரங்களோடு தாமரை, வெண்கொடி, அஞ்சேல், அருளுதல் தாங்கும், அதாவது வரதஹஸ்தம் மற்றும் அபயாஸ்தம் தாங்கி 4 கரங்கள் கொண்டு அன்னை நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. ஆதிலக்ஷ்மியை வணங்கினால் நமக்கு ஏற்படும் நன்மை என்னவென்று பார்த்தால், தேடுபவருக்கு மூலதனமான அல்லது ஆத்மாவை அடைய அருள்வாள் இந்த ஆதிலக்ஷ்மி தாயார். முழுமையான அமைதி, பேரின்பம், தியானம், ஆன்மீக செல்வத்தை அள்ளித் தருவதே தாயாரின் சிறப்பாகும். ஆதிலக்ஷ்மி தாயார் ஆன்மீக செல்வத்தை அள்ளித் தருபவள். இரண்டாவது ஸ்வரூபம் தனலக்ஷ்மி. அவரை செல்வத்திரு என்றும் அழைப்பார்கள். திரு என்பதே லக்ஷ்மி தாயாரை குறிக்கும். இவர் பணம் மற்றும் தங்கம் அருள்வார்கள். இவர்கள் தாயார் 6 கைகளுடன் சிகப்பு நிற ஆடை அணிந்து சுதர்சன சக்கரம், சங்கு, கலசம், வில் மற்றும் அம்பு, தாமரை, அபய முத்திரை, அபயஹஸ்தம் இதனை தாங்கி பிறகு ஒரு கையில் இருந்து பொற்காசுகள் விழும் வண்ணம் தாயார் அருள் பாலிக்கிறாங்க. இவர்களது சிறப்பு செல்வம் மற்றும் தங்கத்தை அள்ளி தருவது. மூன்றாவது லக்ஷ்மி தானியலக்ஷ்மி ஆவார். இவரை வணங்குபவர் அவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் நல்வாழ்வுக்கான ஆதாரங்களை வழங்குகிறார் இவர். தாயார் 8 கைகளோடு பச்சை நிற ஆடை அணிந்து 2 கைகளில் தாமரை, ஒரு கையில் கடா, இன்னொரு கையில் நெல் பயிர், கரும்பு, வாழைப்பழங்கள் ஏந்தி மற்றும் அபய வரத முத்திரைகளை கொண்டு தாயார் அருள் பாலிக்கிறாங்க. இவர்கள் தானியங்கள், அதாவது உணவு, தானியங்கள் மற்றும் வேளாண்மை சிறந்து அருள்வது, உணவு, தானியங்கள் மற்றும் வேளாண்மை சிறப்புற்று வளர்வதற்கு இந்த தாயாரை வணங்க வேண்டும். பிறகு நான்காவது ஸ்வரூபம் கஜலட்சுமி. விலங்கு செல்வம், அதாவது கால்நடைகளின் செல்வம். கால்நடைகள் அதிகமாக வாங்குவதற்காக அவர் கால்நடைகளை வைத்து பராமரித்தல், அதன் மூலம் நமக்கு வரும் செல்வம், அந்த அருளை தருபவரே கஜலட்சுமி ஆவார். அரச சிறப்பு அருள்வாராம் கஜலட்சுமி தாயார். மிக சிறந்த பதவிகளையும் கஜலட்சுமி தாயார் தரும் வண்ணம் அமைந்திருக்கிறாங்க. இவங்க கஜலட்சுமி தாயாரோட தோன்றுதல் எப்படி நிகழ்ந்தது என்றால், சமுத்திர கடைதல் நடைபெறும் பொழுது தாயார் எழுந்தருளி இருக்காங்க மற்றும் இந்திரன் சக்தியை இவர் மீட்டு தந்திருக்காங்க. இவர்களுக்கு 4 கைகளுடன் சிகப்பு நிற ஆடை அணிந்து 2 தாமரைகளை ஏந்தி அபயம் மற்றும் வரத முத்திரையை தாங்கி தாயார் அருள் பாலிக்கிறாங்க. 2 யானைகள் 2 பக்கமும் நின்று அமிர்தத்தை தாயார் மீது சுரப்பது போல் நாம் காணலாம். ஐந்தாவது ஸ்வரூபம் சந்தான லக்ஷ்மி, அதாவது அவரது இன்னொரு பெயர் நித்தியலக்ஷ்மி ஆகும். குழந்தை வரம் தருபவரே சந்தான லக்ஷ்மி. இவர் 6 கைகளுடன் 2 கலசங்கள், ஒரு வாள், ஒரு கேடயம், ஒரு குழந்தை தன் மடியில் அமர்த்தி கொண்டு பிடித்தபடி அபய முத்திரை மற்றும் குழந்தையும் ஒரு தாமரை வைத்திருக்கும். இதுவே சந்தான லக்ஷ்மி தாயாரின் ஸ்வரூபமாகும். ஆறாவது தைரியலக்ஷ்மி அல்லது வீரலக்ஷ்மி. துர்காவால் ஈர்க்கப்பட்ட லக்ஷ்மியின் ஒரு வடிவமே இந்த தைரியலக்ஷ்மி ஆகும். வாழ்க்கையின் சிரமங்களை சமாளிக்க தைரியலக்ஷ்மி வலிமை தருகிறாள். 8 கைகளுடன் சிங்கத்தின் மீது அமர்ந்து சிவப்பு நிற ஆடை அணிந்து சக்கரம், சங்கு, வில், அம்பு, திரிசூலம், பனை ஓலை நூல்களின் மூட்டை, அபய வரத ஹஸ்தம், அதாவது அபயம் என்றால் காப்பாற்றுவதற்கு அவர்கள் அபயத்தை தருவார்கள் மற்றும் வரதஹஸ்தம் என்பது வரங்களை அள்ளி தருவதே ஆகும். இதுபோல தைரியலட்சுமி தாயார் நம் வாழ்க்கைக்கு துணை நின்று நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து சிரமங்களையும் நீக்கி தருபவரே இந்த வீரலட்சுமியான தைரியலட்சுமி ஆவாங்க.
பிறகு ஏழாவது ஸ்வரூபம் விஜயலட்சுமி அல்லது ஜெயலட்சுமி. வெற்றியை அள்ளித்தரும் தெய்வமாக இவங்க போற்றப்படுகிறாங்க. மற்றும் போர்க்களங்கள் மட்டுமில்லாமல் வெற்றியை அடைவதற்காக இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி தருபவரே இந்த விஜயலட்சுமி ஆவாங்க. 8 கைகளோட நீல நிற ஆடை அணிந்து சக்கரம், சங்கு, வாள், கேடயம், தாமரை, பாஷா, அபயம் மற்றும் வரத முத்திரையை தாங்கி அருள் பாலிக்கிறாங்க விஜயலட்சுமி தாயார். எட்டாவதாக வித்யாலட்சுமி அல்லது அறிவு லக்ஷ்மி என்று கூறலாம். இவர் கலை மற்றும் கல்வியின் செல்வத்தை தருபவராவார். வெள்ளை நிற ஆடை அணிந்து சரஸ்வதி தேவியை ஒத்த வேத புத்தகத்தை கையில் ஏந்தி பேனாவாக மயிலிறகை ஏந்தி வரதம் மற்றும் அபயஹஸ்தத்தை ஏந்தி நிற்கிறார்கள் வித்யாலட்சுமி தாயார். இந்த அனைத்து செல்வங்களுமே நமது வாழ்க்கைக்கு மிகவும் பிரதானமாக தேவைப்படுகிறது. இந்த 8 தாயாரான ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி இவர்கள் அனைவரும் இந்த 8 ஸ்வரூபமாக அமைந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயார் அனைவருமே உங்களுடனும் உங்கள் குடும்பத்துடனும் எப்பொழுதும் சுற்றத்தாரிடமும் இருந்து உங்களுக்கான அருளை அள்ளித்தர வேண்டும் என்று தாயாரை நான் மனமாற பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த பெசன்ட் நகர் கடற்கரை ஓரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த தாயாருடைய சன்னதியை வந்து தரிசனம் செய்ய வேண்டும். இது மட்டும் இல்லாமல் சன்னதியுள்ள ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், மறுபக்கம் நரசிம்மர் மற்றும் குருவாயூரப்பன், இவங்க தன்வந்திரி பகவான். ஏதாவது உடல்நல குறைபாடு இருந்தால் தன்வந்திரி பகவான், அதாவது பெருமாளின் மருத்துவ ரூபமே தன்வந்திரி ஆவார். இவரை வேண்டிக் கொண்டால் நோய் நொடி அனைத்தும் நீங்கிவிடும். இந்த சன்னதிகளும் அழகாக அங்கு அமைந்திருக்கு. மிகவும் ஒரு ஆச்சரியமான கோவில். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அவர்கள் அனைவரின் அருளையும் பெற வேண்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இந்த காணொளியை நீங்கள் பார்த்ததற்கு மிக்க நன்றி. தவறாமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் சுற்றத்தாரோட ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் தாயாரின் அருள் கிடைக்கட்டும். மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் வரும். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய.